ஓம் நம சிவாயா. நம்ம இது வந்து எட்டாவது சிவாலயத்தில் இருக்கிறோம். நேரம் வந்து ஏழாவது சிவாலயத்தை எட்டாவது சிவாலயம்னு சொல்லிட்டேன்.
அண்ணா எழுதிட்டு இருக்கீங்க.
கால காலகாலன் கோயில். இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேலாங்கோடு அம்மா இருக்கும். ரெண்டு, அதாவது அக்கா தங்கச்சி ரெண்டு பேரையும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிவனை தரிசிச்சுட்டு அப்புறம் அக்காவை பார்த்துட்டு திரும்ப வந்து தங்கச்சியை பார்க்குற மாதிரி இதோட அமைப்பு. இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இயற்கை எழில் நிறைஞ்ச ஒரு இடத்துல வந்து அமைந்திருக்கும். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து சுற்றி மலை, அதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா தோட்டம், துறவு அந்த மாதிரிப்பட்ட ஒரு இடத்துல இது இருக்கும். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து எட்டாவது கோயிலில் கோயில்லையே நம்ம வந்து நம்ம ருத்ராட்சத்தை வந்து பூஜை பண்ணி எடுத்துட்டோம். திரும்ப இனி நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இனி வந்து சாயங்காலம் தான். அப்புறம் இன்னைக்கு எப்படியாவது ஒன்பது பத்து கோயில் வந்து போகணும். போயாச்சுன்னா அடுத்த பதினொன்றாவது பன்னிரெண்டாவது கோயில் இந்த பூஜை செஞ்சுட்டு நிச்சயமாக வந்து பக்தர்களுக்காக நம்ம வந்து இலவசமாக கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக பக்தர்கள் இதை பயன்படுத்தி கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி.